Wealth and wellness. நிறைய சம்பாதிக்கணும், எல்லாத்துக்கும் ஆசைப்படணும், பெரிய வீடு வேணும், கார் வேணும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும், நிறைய டூர் போகணும், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கணும், எல்லாமே வேணும். எஸ், பட் இது எல்லாத்தையும் விட முக்கியமா என்ன வேணும் தெரியுமா? இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு நீண்ட ஒரு ஆயுளும் நிறைஞ்ச ஒரு ஆரோக்கியமும் வேணும். வேணுமா இல்லையா? சம்பாரிச்ச காசை, சம்பாரிச்சிட்டு இருக்கிற காசை மொத்தத்தையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கே கட்டுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். டே அண்ட் நைட் வேலை பார்த்து தூங்கறதுக்கே நேரம் இல்லாம இருக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். தமிழ்ல சொல்லுவாங்க அழகா, தூக்கத்தை வித்து தலையணை வாங்க வேண்டாம், முடியாது, வேஸ்ட். ஆமாவா இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நான் பேச போறது ஸ்லீப் அப்படிங்கிற விஷயம். First let me talk about health, wellness. அதுக்கப்புறமா கண்டிப்பாக கன்சியூமர் சைக்காலஜியிலிருந்து ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்லித்தரேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
What is your vision அப்படின்னாரு. எனக்கு எனக்கு சொன்ன உடனே உங்களை உங்களை பார்க்குறது தான் சார் விஷன், பதினஞ்சு வருஷம் விஷன் அப்படின்னு. அப்படியா சரின்ட்டு கை கொடுத்துட்டு what is your vision திரும்பி கேட்டார். திரும்பி கேட்ட உடனே நான் design and development of the light combat aircraft அப்படின்னு. அது organisation vision, what is your vision அப்படின்னு. உங்கள் விஷன் என்ன அப்படின்னாரு. எனக்கு புரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் சொன்னார், இந்தியா சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிளில் நம்ம எத்தனையோ அச்சீவ் பண்ணிட்டோம். S L V three, A S L V, P S L V, G S L V வரைக்கும் வந்தாச்சு. We achieve. For missile டெக்னாலஜியில் அக்னி, பிருத்திவி, ஆகாஷ், நாக், திரிசூல், பிரம்மோஸ் வரைக்கும் வந்தாச்சு. அதுலேயும் நம்ம செல்ஃப் ரிலையன்ட் ஆகிட்டோம். அட்டாமிக் பவர்லேயும் அட்டாமிக் எனர்ஜி ஜெனரேஷன்லேயும் நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ட் ஆகிட்டோம். ஆனால் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட் டிசைனில் இன்னும் we are relying on foreign power. அதை நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ட் ஆக்கணும், அதுக்கு ஒர்க் பண்ணுறது தான் உங்களுடைய விஷனாக இருக்கணும் அப்படின்னாரு. ஸோ டூ மினிட்ஸில் he has put a vision on me.
People are running behind money and fame so much that if character is lost, nothing is lost. If health is lost, something is lost still. But today, if wealth is lost, everything is lost.
நம்ம வெளிநாட்டு போகக்கூடாது, இந்தியாவிலே இருக்கணும்னு. அது அதுக்கப்புறம் தான் அவரோட இருபது வருஷம் இருக்க வாய்ப்பு கிடச்சிது.
நெட்வொர்க்கிங் ஈவெண்ட்டாக மட்டும் இல்லாமல் we wanted to do something different.
I would like to welcome Executive Producer of Happy Heart Community, Mister Shiva Madhivanan அவர்கள்.
ஒரு கார்ப்பரேட் லைஃப்பில் ஒரு க்ளோஸ்டு கேபினில் வித் ஒரு அஹ், என்ன சொல்கிறது, ஒரு ஹண்ட்ரட் பீப்புள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு நேச்சரான job. Twenty eight twenty nine ஆனால் சேலரி அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும். இந்த மாதிரி இருக்க ஒரு சுச்சுவேஷனில் எல்லாருக்குமே ஒரு டவுன்ஃபால் வரும் இல்லையா? அந்த மாதிரி எனக்கும் ஒரு டவுன்ஃபால் வந்துச்சு. ஸோ அப்போ தான் நான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு ஒரு சோஷியல் லைஃப் கொஞ்சம் புவராக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அந்த மூமெண்ட்டில் ஐ ரியலைஸ் that okay, நம்ம வந்து நிறைய விஷயம் லேர்ன் பண்ணணும், பர்சனல் டெவலப்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மோட்டிவேஷன், பர்சனல் டெவலப்மெண்ட் புக்ஸ்னு நிறைய ரெஃபர் பண்ணி, தென் அதுக்கப்புறம் அதே மாதிரியான ஒரு பர்சனையும் நான் மீட் பண்ணேன். அவங்க தான் தில்குஷ். அவங்கக்கிட்ட நான் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க கடந்து வந்த பா பாதையும் ரொம்ப கரடு முரடாகவே இருந்துச்சு. அது சொல்லணும்னா ஒரு நாள் நமக்கு பத்தாது. But at the same time இங்கே நம்ம பேசுகிறத கம்மி பண்ணிவிட்டு அண்ட் இந்த இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கவங்க அண்ட் அவங்களோட journey and they're also into business, so அவங்க வந்து பேசும்போது இன்னுமே வேல்யூ வந்து நம்ம ஆட் பண்ண முடியுன்றதுனால இந்த ஈவெண்ட்டை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். Thank you so much all.
Thank you so much இந்த வண்டர்ஃபுல்லான ப்ரோக்ராம்க்கு என்னை கூப்பிட்டதுக்கு. உண்மையாகவே இவ்வளோ பெரிய ஒரு செட்டப் அண்ட் இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. I thought it's very small event. I am more teacher material. நான் சைக்காலஜி இன்டர்நேஷ்னலி டீச் பண்ணுறவ. அதனால என் கண்ணுக்கு நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் தெரியுறீங்க. நான் சொல்கிறத சமத்தா நோட்ஸ் எடுத்துக்கணும், நடுவில் கேள்வியும் கேட்பேன். வெல்த் அண்ட் வெல்னஸ், நிறைய சம்பாதிக்கணும், எல்லாத்துக்கும் ஆசைப்படணும், பெரிய வீடு வேணும், கார் வேணும், நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வேணும், நிறையா டூர் போகணும், பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கணும், எல்லாமே வேணும். எஸ், பட் இது எல்லாத்தையும் விட முக்கியமா என்ன வேணும் தெரியுமா? இது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு நீண்ட ஒரு ஆயுளும் நிறைஞ்ச ஒரு ஆரோக்கியமும் வேணும். வேணுமா இல்லையா? சம்பாரிச்ச காசை, சம்பாரிச்சிட்டு இருக்கிற காசை மொத்தத்தையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கே கட்டுறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். டே அண்ட் நைட் வேலை பார்த்து தூங்கறதுக்கே நேரம் இல்லாம இருக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். தமிழ்ல சொல்லுவாங்க அழகா, தூக்கத்தை வித்து தலையணை வாங்க வேண்டாம், முடியாது, வேஸ்ட். ஆமாவா இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நான் பேச போகிறது ஸ்லீப் அப்படிங்கிற விஷயம். First let me talk about health, wellness. அதுக்கப்புறமா கண்டிப்பாக கன்சியூமர் சைக்காலஜியிலிருந்து ரெண்டு மூணு விஷயம் நான் சொல்லித்தரேன், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Most corporate companies, we conduct sessions for them on consumer psychology. Manipulating consumer psychology will help you get money easily, grow your business easily. சைக்காலஜிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது, உங்கள் பிஸ்னஸ்லையுமே இருக்குது. என்ன வித்தியாசமாக உங்கள் பிஸ்னஸில் செய்ய முடியும் யோசிங்க. நீங்கள் செய்கிற இதே பிஸ்னஸை நூறு பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, ஆயிரம் பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்க முடியும்னு யோசிங்க. It's very easy to be a selling product or service in the market. எல்லாரும் பண்ணுறதே தான் நானும் பண்ணுறேன். அவங்களும் பத்து மணி நேரம் வேலை செய்கிறாங்க, நான் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறேன்னா அதெல்லாம் முக்கியம். நீங்கள் ஸ்மார்ட்டாக வேலை செய்யணும். மற்றவங்க செய்யாத ஒரு விஷயத்த நான் என்ன செய்கிறேன்னு யோசிச்சு செய்தீங்கன்னா கண்டிப்பாக you will grow. Yes or no? So let us understand that men and women are different, but both need to be respected. அவருக்கு பர்த்டே ஞாபகம் இல்லைங்கிறதுக்காக அவரோட சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பேசுறது அவருக்கு புரியலைங்கிறதுக்காக அவருக்கு என் மேல பாசம் இல்லைங்கிறது அர்த்தம் கிடையாது. பிஸ்னஸ் பத்தின விஷயங்களை வீட்டில் வந்து ஷேர் பண்ண மாட்டேங்கிறாருன்றனால இங்க கெமிஸ்ட்ரியே இல்லைங்கிறது அர்த்தம் கிடையாது. Let us not link too many things together. Men and women are different but need to be respected, and we'll have to grow together as good resources. Thank you so much.
Hi ma'am. So இப்போ ஆஸ் சைக்காலஜிஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரனருக்கு இந்த மென்டல் ஸ்கில் இது வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எதை சொல்வீங்க?
ரெசிலியன்ஸ் இருக்கணும். பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிஸ்னஸ்னாலே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான். வெறும் அப் மட்டுமே இருக்கிற பிஸ்னஸ் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. டவுன் மட்டுமே இருக்கிறதும் கிடையாது. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். டவுன் வரும்போது என்னால திரும்ப வர முடியுங்கிற அந்த தைரியம் வரணும். அப்ப இருக்கும்போது கொஞ்சம் ஹம்பிளா இருக்கணும். இது ரெண்டுமே இருந்ததுன்னா you will be able to grow consistently. அந்த consistency and resilience is important.
And நீங்கள் பார்த்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்ப்ரனர்ஸ் கிட்ட இந்த ஒரு பொதுவான விஷயம் நான் பார்த்துருக்கேன், இது வந்து அவங்கள அந்த உயரத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னா நீங்கள் நீங்கள் நோட்டீஸ் பண்ண விஷயம்?
அவங்களோட பிஸ்னஸை பத்தி நினைக்காத நாளே அவங்க வாழ்க்கையில இருக்காது. எல்லா சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் ஓனர்ஸும் அப்படிதான். எங்கேயோ ஆரம்பிச்சு அப்படியே விட்டுட்டோம் அப்படி இருக்க மாட்டாங்க. தினம் தினம் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களால தான் கன்சிஸ்டண்டா க்ரோ பண்ண முடியும் அவங்களோட பிஸ்னஸ்ல.
நார்மலாக தினத்தந்தி பேப்பர் லாஸ்ட் பேஜ் தான் படிப்போம். ஏன்னா லாஸ்ட் பேஜ் தான் சினிமா செய்திகள் வரும். ஆனால் ஃபஸ்ட்டு பேஜ் அன்றைக்கி படித்தேன். படிக்கும்போதும் இந்தியா எஸ்எல்வி த்ரீ ராக்கெட் விண்ணில் பறந்தது, ரோஹிணி செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டது, அப்துல் கலாம் சாதனைன்னு போட்டிருந்தது. எனக்கு அன்னைக்கு தான் ராக்கெட், நம்ம சிவாஜி ராக்கெட் தானே விட்டு பழக்கம், இது ஒரு இவர் ஏதோ ராக்கெட் விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்தது. யார் வேறு அப்துல் கலாம் அப்படின்னு பார்த்தா ராமேஸ்வரம். ராமேஸ்வரம் நாங்கள்லாம் ஒரே மாவட்டம். அப்போ ராமநாதபுரம் ஒரே மாவட்டம். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து ஒருத்தரால் ராக்கெட் விட முடியும் அப்படின்னா ராக்கெட்டை விட்டு என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியல. அப்போ செயற்கைக்கோள் அப்படின்னு போட்டிருந்தான். செயற்கைக்கோள் அப்படின்னா அந்த செயற்கைக்கோள்லேருந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் திரைப்படம் பார்க்கலாம் அப்படின்னு போட்டிருந்தான். டெலிவிஷன், கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு ஈஸியாக எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் விதை போட்டது அப்துல் கலாம் அப்படின்னு போட்டிருந்தது. எனக்கெல்லாம் அன்றைக்கி தான் ஒரு கனவு வந்துச்சு, நம்மளும் அப்துல் கலாம் மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினச்சேன். நான் மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸில் சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணும் பொழுது எனக்கு தெரியாது எனக்கு சீஃபே அவர் தான் அப்படின்னு. Seventeenth November nineteen ninety five ninety five வந்து என்னுடைய பர்த் டேட் ஆஃப் பர்த். எனக்கு எனக்கு தான் பர்த் டேட் பர்த்டே. அன்னைக்கு வந்து நரசிம்மராவ் அவர்களும் அப்துல் கலாம் அவர்களும் அன்றைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் முலாயம் சிங் யாதவ் மூணு பேர் வந்து எல்சிஏனுடைய ரோல் அவுட் அன்றைக்கி நடக்குது. அன்றைக்கி வந்தாங்க. அன்றைக்கி நாங்கள் ஃபீல்டெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாம் முடிச்சுட்டு கான்ஃபரன்ஸ், இந்த கான்ஃபரன்ஸில் வந்து அவர் வந்து எப்போ வந்து எல்சிஏ ஏர்ஃபோர்ஸில் இண்டக்ட் பண்ணுவோன்னு சொல்லி அவர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. நாங்கள்லாம் இப்படி வரிசையாக இந்த கான்ஃபரன்ஸ் ஹாலில் உட்காந்துருக்கோம். நான் லாஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கேன். அவர் எப்படியாவது நீங்கள் பார்த்துடணும், கை கொடுத்துடணும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆவல். நான் வந்து லாஸ்ட் ரோவில் உட்காந்துருக்கும் போதும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்கிறேன், நீ என்ன நினச்சிட்டு இருக்க, is a chief of D R D O, அது மட்டும் இல்லாமல் is a scientific adviser to the defence minister. எத்தனை பேர் சீனியர் சயின்டிஸ்ட் எல்லாம் கை கட்டி நின்றுட்டுருக்காங்க, நீ வந்து டைரெக்டாக கை கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை டிஸ்கரேஜ் பண்ணாங்க. எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வந்தார். நான் லாஸ்ட் ரோவில் மூணாவது ஆளாக உட்காந்துருந்தேன். பக்கத்தில் இருந்தால் கூட கை கொடுத்துடலாம், மூணாவது ஆள் எங்கிட்ட கை கொடுக்குறது. அப்புறம் பக்கத்தில் வந்தால் நான் சார் வணக்கம் சார்னு தமிழில் சொன்னேன். பெங்களூர், நான் கர்நாடகாவில் சொன்ன உடனே நின்று திரும்பி பார்த்து வணக்கம், எந்த ஊர், தமிழ்நாடா அப்படின்னாரு. Yes sir. எந்த ஊர் அப்படின்னாரு. விருதுநகர் மாவட்டம் தோணுகால் சார். நான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அப்படின்னாரு. தெரியும் sir. What is your vision அப்படின்னாரு. எனக்கு எனக்கு சொன்ன உடனே உங்களை உங்களை பார்க்குறது தான் சார் விஷன், பதினஞ்சு வருஷம் விஷன் அப்படின்னு. அப்படியா சரின்ட்டு கை கொடுத்துட்டு what is your vision திரும்பி கேட்டார். திரும்பி கேட்ட உடனே நான் design and development of the light combat aircraft அப்படின்னு. அது organisation vision, what is your vision அப்படின்னு. உங்கள் விஷன் என்ன அப்படின்னாரு. எனக்கு புரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவர் சொன்னார், இந்தியா சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிளில் நம்ம எத்தனையோ அச்சீவ் பண்ணிட்டோம். S L V three, A S L V, P S L V, G S L V வரைக்கும் வந்தாச்சு. We achieve. ஒரு மிசைல் டெக்னாலஜியில் அக்னி, பிருத்வி, ஆகாஷ், நாக், திரிசூல், பிரம்மோஸ் வரைக்கும் வந்தாச்சு. அதுலேயும் நம்ம செல்ஃப் ரிலையன்ட் ஆகிட்டோம். அட்டாமிக் பவர்லேயும் அட்டாமிக் எனர்ஜி ஜெனரேஷன்லேயும் நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ட் ஆகிட்டோம். ஆனால் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட் டிசைனில் இன்னும் we are relying on foreign power. அதை நம்ம வந்து செல்ஃப் ரிலையன்ட் ஆக்கணும். அதுக்கு ஒர்க் பண்ணுறது தான் உங்களுடைய விஷனாக இருக்கணும் அப்படின்னாரு. ஸோ டூ மினிட்ஸில் he has put a vision on me. ரெண்டு நிமிஷம் தான். அந்த ரெண்டு நிமிஷத்தில் விஷனை போட்டார். ஆனால் அன்னைக்கு தெரியாது அடுத்த இருபது வருஷம் அவரோட பயணப்படுவேன்னு எனக்கு தெரியாது. அவருடைய டைம் ரொட்டீனே இது பயங்கரமான ரொட்டீன். இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு மணி நேரம் உழைச்சா என்ன, தூக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருந்தா ஒரு ஃப்ளைட்டில் இறங்கி இன்னொரு ஃப்ளைட்டில் ஏறுறது, இன்னொரு ஃப்ளைட்டில் இறங்கி அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நாற்பது கண்ட்ரிக்கு சுற்றி ஒவ்வொரு தமிழ் இந்தியா முழுக்க நாங்கள் போகாத இடம் ஒன்றே ஒன்றா டய டைமண்ட் அண்ட் டூ தான். அந்த ஐலாண்டு மட்டும்தான் போகல இந்தியாவில், மற்ற எல்லா இடம் போயாச்சு. கார்கில்லேருந்து கன்னியாகுமரி வரை எல்லா இடத்துக்கும் விசிட் பண்ணியாச்சு. ஓட்டம்னா ஓட்டம், ஓட்டம் நடையும் ஓடிக்கிட்டே இருந்தோம். எதுக்காக? இந்த நாட்டுக்காக.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. சார், இப்போ பிஸ்னஸில் நம்ம பார்த்தோன்னா நீங்கள் உங்களோட துறையில் இந்த டெசிஷன் நான் எடுத்தேன், அப்போ வந்து மற்றவங்க வந்து அதை இது ஏன் நீ எடுக்கிற அப்படின்ற ஒரு மனப்பான்மையில சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது எனக்கு வந்து நான் போல்டாக எடுத்தேன், அது என்னை வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்தது அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்னால அதில் முக்கியமான ஒரு ஒன் ஆஃப் the component வந்து leader should have a courage in taking decision.
ம். ம்.
Okay, leader should work with integrity and succeed with integrity.
ம். ம்.
Okay, leader should have a vision, leader should have a passion to transform the vision into mission.
ம்.
இதெல்லாம் இருந்தால் தான் லீடர்ஷிப்பாக இருக்க முடியும்.
ம்.
சரியா? Whether it is business or industry or it's a service or it's a government, whatever it may be, or is agriculture, அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை எதில் வரும்?
ம்.
நாலேஜு.
ம்.
ஃபஸ்ட்டு நாலேஜ், இன்ஃபர்மேஷன் வேணும். இன்ஃபர்மேஷனுக்கு அடுத்து நாலேஜ் வேணும்.
ம்.
நாலேஜுக்கு அடுத்து க்ரியேட்டிவிட்டி வேணும்.
ம்.
இதை செய்தால் சரியாக வருமான்ற க்ரியேட்டிவிட்டி வேணும். இந்த மூணு இருந்துச்சு அப்படின்னா ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி இருக்கணும்.
ம்.
இந்த மூணு இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு டிசிஷன் எடுக்க முடியும்.
ம். ம்.
ஸோ அப்படி வந்து ஏகப்பட்ட டிசிஷன் வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
ம்.
அது எடுத்தால் தான் லீடர்ஷிப்பாக இருக்குது. லீடர் லீடர்ஷிப் குவாலிட்டி வரும், இல்லைன்னா வராது.
ம். நீங்கள் மறக்க முடியாத எடுத்த ஒரு டெசிஷன் உங்கள் லைஃப்பில், இது வந்து நான் அந்த நேரத்தில் கரெக்டாக எடுத்தேன், அது வந்து எனக்கு உதவுச்சுன்னா நீங்கள்?
அப்படி அப்படி சொன்னால் வந்து நான் மறக்க முடியாத டிசிஷன் என்ன, எனக்கு நாலு ஆஃபர் கிடச்சி.
ம்.
அமெரிக்கா ஆஃபர், யூஎஸ் போகிறதுக்கு.
ம். ம்.
அந்த யூஎஸ் போகிறது ஆஃபர் எடுத்துகிட்டு அப்துல் கலாம்கிட்ட போனேன்.
ம்.
என்ன சார் நான் போகலாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போனேன் நான்.
ம். ம்.
அப்போ அவர் சொன்னார், இந்த நாட்டுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அந்த முயற்சியில் எஜுகேஷன், ஹெல்த்து, அப்புறம் வந்து இ கவர்னன்ஸ், அப்புறம் இதில் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும், ஐடி நாலேஜ் ஹப்பு, இதில் க்ரியேட் பண்ணுறதுக்கு உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணும் அப்படின்னு எனக்கு எனக்கு அவர் வந்து ஒரு நாலேஜ் கொடுத்தார்.
ம்.
அப்போ டிசிஷன் பண்ண, நம்ம வெளிநாட்டு போகக்கூடாது, இந்தியாவிலே இருக்கணும்னு.
ம்.
அது அதுக்கப்புறம் தான் அவரோட இருபது வருஷம் இருக்க வாய்ப்பு கிடச்சிது.
சார், இப்போ உங்கள பொறுத்த வரைக்கும் சக்சஸ்ன்றது ஒரு மைண்ட் செட்டா இல்ல ஸ்ட்ராட்டஜியா நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சக்ஸஸ் வந்து will come first வந்து success will come with vision.
ம்.
Mind set இருக்கணும். ஆனால் மைண்ட் செட்டு இருந்தால் மட்டும் போதாது, அந்த விஷன் இருந்தால் மட்டும் போதாது, அதை அச்சீவ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வேணும். அப்போ அதை அச்சீவ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி இருந்தால் தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
ம். ஓகே சார், ரொம்ப நன்றி sir.
Thank you.
Thank you.
We are so much running behind money, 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 money everywhere, that the rules have become ulta. This doesn't apply to everyone, but the world has become like this. Today, people are running behind money and fame so much that if character is lost, nothing is lost. If health is lost, something is lost still. But today, if wealth is lost, everything is lost, sadly. So this is how the world has turned upside down today. One thing I want to tell the young entrepreneurs is be fearless. Try it out, take the risk. Don't take too much of a risk, but go for the risk. There is big success behind every risk. So I was also telling that also very important to balance mind and body on the balance பண்ணணும். அப்பதான் you'll get in a better state of mind to move forward in a much more clearer way. So this is, so that is the idea. Be clear, balance out mind and body, and also be a little fearless. Go for it, because in today's time you have to go for it. Be street smart.
We thought like, okay, ஒரு doctors, psychologist and uh, fitness content creators, and they are also into business. இவங்க எல்லாரையும் வச்சு, and also they are they are there are business owners. So yes, we thought to do something different and add value to the business owners, and how important is to be healthy in order to create wealth ன்ற டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே நம்ம வந்து ஸ்பீக்கர்ஸை அந்த மாதிரி டாபிக்ஸை கவர் பண்ணுறோம். செகண்ட் ஹாஃப் வந்து it is purely going to be a business, uh, how to bounce back from bankruptcy, how to generate hundred crores in your business. Uh, it is completely about wealth. So this is our uh, event plan.
Hi sir.
Hello.
So இப்போ வந்து ஒரு ஆண்டர்பிரனராக ஒரு பிஸ்னஸை ரன் பண்ணணும் அப்படின்னா எந்த ஸ்கில், இந்த ஸ்கில்லாம் வந்து ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக தேவை அப்படின்னா நீங்கள் எந்தெந்த ஸ்கில்ஸ் சொல்லுவீங்க?
ஓகே, மேஜராக நான் வந்து என்ன ஸ்கில் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா ஆட்டோமேஷன். எல்லா பிஸ்னஸ்லையும் அதை பண்ணிட முடியாது. ஆனால் ஒரு பிஸ்னஸில் மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் பேஸ்டு பிஸ்னஸில் நம்ம வந்து ஆட்டோமேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். அந்த ஸ்கில், அதாவது அந்த டெக்னாலஜியை நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலே மோஸ்ட் ஆஃப் the எரர்ஸை நம்ம வந்து ரெக்டிஃபை பண்ணிடலாம். ஒரு மனுஷன் டென் ஹவர்ஸ் பண்ணுற வேலையை நம்ம just two hours, even one ஹவரில் கூட அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதை நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் தர்றது வந்து it's like tripling your profit, everything. உங்கள் ஒர்க் ஃபோர்ஸையுமே வந்து பெட்டராக யூஸ் பண்ண முடியும் வித்தவுட் எனி ஹியூமன் எரர்.
என்னோடய பேர் வந்து அர்ச்சனா. நான் வந்து வில்லிவாக்கம்ல இருக்கேன். ஸோ ஒரு ஒன்பது வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா சாலையோரத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு வந்து நாங்களே ஃபுட் மேக் பண்ணி கொண்டு போயிட்டு தேடி தேடி வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு நைன் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம் கண்டினியூவாகவே, சண்டே தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் பண்ணிகிட்ருக்கோம். அது தவிர இப்போ பொதுமக்களுக்காக வந்துட்டு அவங்க நிறைய விலைவாசி ஏற்றதுனால ஸோ அவங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் செய்ய முடியாமல் போகுது. அதனால் உணவோட அந்த கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கும் போது அந்த காசை வச்சு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவங்களுக்காக ஏதாவது அவங்க ஆசைப்பட்டதை செய்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு தங்கம் சேர்த்து வைக்கிறதுக்கோ அவங்களுடைய சேமிப்புக்கோ உதவுன்ற வகையில் மூணு வேளைக்குமே பத்து ரூபாய்க்கு வந்து சாப்பாடு, இட்லி, சாம்பார் இதெல்லாம் வந்து கொடுக்கலான் இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நான் மனித மதிப்பம் அறக்கட்டளைன்ற நேமில் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நான், கனிமொழி, பவித்ரா மூணே மூணு பேர் தான் இருக்கோம். ஸோ நாங்கள் மூணு பேர் சேர்ந்து தான் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
தமிழ்நாட்டில் நான் பார்க்குற முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, we don't have big dreams. எல்லா பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு இடத்துல ஸ்டாக்னன்ட் ஆகி நின்னுறாங்க. அதுக்கு காரணம் ரெண்டு. ஒன்று, நம்மக்கிட்ட யாருக்கிட்டுமே பெரிய ட்ரீம் இல்லை. ஆக்சுவலாக ஒரு ஆண்டர்பிரினர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து நூறு கோடி சம்பாதிப்பீங்களான்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான எந்த முயற்சியுமே பண்ண மாட்டாங்க. காரணம், they don't have a clarity. So hundred க்ரோருக்கான முக்கியமான ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, we need a path. So நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, தப்பான பாத்தை சூஸ் பண்ணிட்டு அது ஹண்ட்ரட் க்ரோர் போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். தப்பான பாத் என்ன? நிறைய ப்ராடக்ட்டு, நிறைய கஸ்டமரு, இல்லை ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம வந்து வைக்கக்கூடாது, நிறைய ப்ராடக்ட் இருந்தால் தான் பிஸ்னஸ் வளரும்னு நினைக்கிறது. So that's an biggest problem in business. நீங்கள் சக்ஸஸ் ஆகணுன்னா இந்த ஃப்ரேம் ஒர்க்கை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்று, you should have a strong foundation. Foundation அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ப்ராடக்ட்டு ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், அந்த ப்ராப்ளம் ஒரு பர்டிகுலர் கஸ்டமருக்கு இருக்கணும். ஸோ இது மூணும் ஒன் ஒன் ஒன்னுன்னு அலைன் ஆச்சு அப்படின்னா அது வந்து strong foundation business. For example, ஒரு ப்ராடக்ட்டு, ஒரு கஸ்டமர், ஒரு ப்ராப்ளம். அதுக்கு அடுத்தது இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு நல்ல டீம் வேணும், சேல்ஸ் கெப்பாசிட்டி, நல்ல சேல்ஸ் சேனல்ஸ் வேணும். Then you have a process, you need a process. கடைசியாக you need a good financial discipline. So இது எல்லாம் இருந்து உங்களால் வந்து ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியுது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ஈஸியாக நம்ம ஹண்ட்ரட் க்ரோர் ஜேர்னிக்கு போயிடும்.
வெறும் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு நெட்ஒர்க்கிங் ஈவெண்ட்டாக மட்டும் இல்லாமல் we wanted to do something different.